அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இப்போல்லாம் இறந்தவங்க போட்டோவை ai மூலமாக நம்ம கூட இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுக்கிறோம். இது அவங்க மேலே நாம் வச்சிருக்கிற அன்போட வெளிப்பாடாக இந்த மாதிரி வேலைகளை செய்தாலும் சில பேருக்கு அவங்க வாழ்க்கையில் அது ரொம்ப நெகட்டிவாக வேலை செய்கிறதா சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யுமான்னு பார்த்தா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் வேலை செய்யும். பாசிட்டிவாக வேலை செய்யுமான்னு பார்த்தா கண்டிப்பாக பாசிட்டிவாகவும் வேலை செய்யும். இதுக்கு நம்ம ஜாதகம் மூலமாக உதாரணத்தை பார்ப்போம். இது வெறுமான ஜோதிட அனுபவத்தை மட்டும் வச்சு நான் இந்த பதிவை கொடுக்கல. 16 வருஷமாக 16 வருட ஆவிகள் ஆராய்ச்சி அனுபவமும் எனக்கு இருக்குது. விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயாவோட ஆவிகள் உலகம் என்கிற மாத இதழில் பல கட்டுரைகள் எழுதியிருக்கேன். ஆவிகள் மூலமாக பல பேருக்கு பலன்களும் சொல்லியிருக்கேன். அந்த அனுபவத்தோட அடிப்படையிலையும் ஜோதிட அனுபவ அடிப்படையிலையும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க பொறுமையாக கேளுங்க. நம்ம ஜாதகத்தில் ராகு சனி இந்த ரெண்டு கிரகங்களும் கெட்டு போயிருந்தா, அதாவது 8, 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தா, அமானுஷ்யங்கள் மூலமாகவோ மூதாதையர்கள் ஆத்மாக்கள் மூலமாகவோ நமக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் இறந்து போனவங்க ஃபோட்டோவை வச்சு எப்போவுமே இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க வழிபடக்கூடாது. ai மூலமாகவோ ஃபோட்டோஷாப் மூலமாகவோ அவங்க கூட இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணினாலும் அந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி அடிக்கடி நம்ம கண்ணில் படுற மாதிரி வீட்டில் மாட்டி வைக்கவும் கூடாது. நம்ம மனசுக்கும் மூளைக்கும் எப்போவுமே ஃபோட்டோ மெமரி பவர் அதிகமாக இருக்கிறதால அடிக்கடி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க அது நம்ம மனசுலையும் மூளையிலையும் நல்லா பதிவாயிரும். அந்த எண்ண பதிவுகளை பயன்படுத்தி தான் ஆத்மாக்கள் நம்மளை ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கும். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ராகுவோ சனியோ ஏதாவது ஒரு பாவத்துக்கு நட்சத்திரமாக வந்து அந்த பாவங்கள் 8, 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் அந்த பாவங்கள் ரீதியாக தான் அதிகமான பிரச்சனைகள் நமக்கு வரும். இதே மாதிரி ராகுவும் சனியும் நல்ல பாவத்துக்கு நட்சத்திரமாக இருந்தால் நாம் தாராளமாக மூதாதையர்கள் ஃபோட்டோவை வச்சு எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எந்த பிரச்சனையுமே வராது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பழைய நடிகர் ஒருத்தர் எப்போவுமே வெளியே போகும்போது அவரோட அப்பா ஃபோட்டோவை தொட்டு வணங்கிட்டு தான் போவாராம். இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா தான் எனக்கு வழிகாட்டியாக இருக்காருன்னு சொன்னார். இதுக்கு அவரோட ஜாதகத்தில் 5, 10ஆம் அதிபதி ராகு, 2, 6ஆம் அதிபதி சனி நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் அவரோட தந்தையை வழிபடுறதுனாலையும் அவருடைய தந்தையை வழிகாட்டியாக அவர் ஏற்றுக்கிறதுனாலையும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் ரீதியாக எப்போவுமே அவருக்கு சிறப்பாக தான் இருக்கும். என்னைக்கு வரைக்கும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். இதே ஒருத்தருக்கு 5 10ஆம் அதிபதி ராகுவாவோ சனியாவோ இருந்து 4 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் அவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது. நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடக்கும். தொழிலும் வேலையும் நிரந்தரமாக இருக்காது. ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்கும். இதே ஒருத்தருக்கு லக்கணம் ராகுவாவோ சனியாவோ இருந்து 6 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருந்தால் இறந்து போனவருக்கு என்ன நோய் இருந்துச்சோ அதே நோய் அந்த நபரோட போட்டோவை நாம் வழிபடும் போதும் சரி, இல்லை ai மூலமாக நம்ம கூட இணைச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, நம்மளுக்கும் அந்த நோய் வந்துடும். இந்த ஆவிகள் ஆத்மாக்களை பற்றி பேசினா ஒரு 10 எபிசோடு போடுற அளவுக்கு பேசலாம். ஆனால் யாருமே கேட்க மாட்டாங்க. நைட்டு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தூங்கினோம்னா காலையில் ஒரு 10 கோடி ரூபா நம்ம பெட்டில் இருக்குமுன்னு ஒரு பதிவு போட்டால் அதை பல லட்சம் பேர் பார்ப்பாங்க. அதனால் இந்த பதிவை நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.